ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் பாக்கு கன்று பதியம் போட்டு வச்சுருந்த video தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பதியம் போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கொட்டை முளைப்பு வச்சு இப்போது 3 to 4 மாதம் ஆகுதுங்க இந்த கன்று வர்றதுக்கு. ஒரு கொட்டை பதியம் போட்டோம்னா பாக்குக்காய் வந்து 40 நாள் ஆகுங்க அது உள்ளேருந்து மண்ணுக்குள்ளேருந்து வெளியில் வர்றதுக்கு, முளைப்பு வர்றதுக்கு. இது வந்து 3-4 மாதம் ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய கன்று வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பேக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அதை தனியாக பிடுங்கிட்டு வந்து இந்த மாதிரி பேக்குள்ளே மண் போட்டு இந்த மாதிரி தாங்க போட்டு வைக்கணும். இந்த மாதிரி போட்டு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் ஒரு சைடாக அடுக்குனா தான் நம்ம கரெக்டாக தண்ணி பாய்க்க முடியும். எங்ககிட்ட வந்து 3 to 4 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கன்று வரைக்குமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னு தெரிஞ்சுங்கன்னா இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை போகிற ரோடுங்க, சின்ன காரவழியில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது எல்லாமே 3 to 4 மாதத்து கன்றுங்க. சைடில் பாருங்கள் காமிக்கிறேன், அதெல்லாம் வந்து 6 மாதம் ஆயிடுச்சுங்க. இப்படி வரிசையாக அடுக்குனா தான் நம்ம தண்ணி பாய்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இந்த கண்ணெல்லாம் வந்து முன்னாடியே வச்சாச்சுங்க. இதெல்லாம் 6 மாதத்து கன்று ஆயிடுச்சுங்க. இதை பாருங்கள், ஃபுல்லாகவுமே உங்களுக்கு எவ்வளோ கன்று தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இது எல்லாமே பதியம் போட்ட கன்று தாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. Okay, bye.